மதிப்பிற்குரிய அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக தேர்வு செய்கிறது என்பது அவங்களுடைய கட்சியின் ஜனநாயக உரிமை, இது உட்கட்சி விவகாரம். ஆனால் இந்த நாட்டை யார் ஆள்வது என்பது கட்சி பிரச்சனை இல்லை, நாட்டு பிரச்சனை, என் மக்களினுடைய எதிர்கால வாழ்வு பிரச்சனை. அப்படிங்கும்போது நம்மளுடைய கருத்துக்களை பதிவு செய்யாமல் கடந்து போக முடியாது. இப்போ அந்த அடிப்படையில் நாம் வந்து ஒப்பீட்டளவில் இன்றைக்கி மீதி இருக்கிற 4 ஆண்டு கால ஆட்சி அதை கலைச்சி விட்டுட்டு ஒரு தேர்தலை கொண்டு வர வேண்டிய தேவை இல்லை, அதை தவிர்க்கலாம்னு நம்ம நினைக்கிறோம். மக்களால் நிறுவப்பட்ட அரசு 4 ஆண்டு காலம் முழுமையான ஆயுள் காலம் இருக்கும்போது அதுக்கு ஒரு இடையூறு இல்லாமல் அதை தொடர வைக்கலாம்னு நினைக்கிறோம். அப்படி தொடரும்போது மக்களில் அந்த கட்சியில் இருக்க பெரும்பான்மை தொண்டர்கள், மக்களுடைய அவங்க பொதுவான மக்களினுடைய விருப்பம், அதை நம்ம பார்க்கும்போது ஐயா ஓபிஎஸ் அவர்களே தொடரலாம் என்று இருக்குது. அதை மக்களில் ஒருவராக நாமளும் அதை பிரதிபலிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ அதுக்கு வந்து அதை வந்து ஏன் ஆளுநர் வந்து பதவி பிரமாணம் எடுத்து வைக்கலை அப்படிங்கிறது அவருக்கு இருக்கிற சட்ட பிரச்சனைகள், நெருக்கடிகளாக இருக்கலாம். ஒருவேளை 14ஆம் தேதி வழக்கு தீர்ப்பு வருது, அதை பார்த்துக்கிட்டு கூட செய்யலாம்னு நினைக்கலாம். அது அவங்களுடைய இது. இப்போ இங்கே இன்னைக்கு வந்து அண்ணன் மாப்பா பாண்டியராஜன் போன்றவர்கள் மதிப்பிற்குரிய ஐயா ஓ பன்னீர்செல்வத்தை ஆதரிக்கிறாங்கிறத அதை நான் வந்து மகிழ்ச்சியாக பார்க்குறேன், நான் வரவேற்கிறேன். அவர் ஒரு கற்றவர். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியல், மந்திரி பதவி இதுக்கு வராமையே மக்கள் பணியாற்றிய ஒருவர், எனக்கு நன்கு தெரிந்தவர் அவர். இப்போ அந்த அடிப்படையில் அவருக்கு இந்திய நாட்டின் அரசியல், தமிழ்நாட்டின் அரசியல் சூழல், உலக நாடுகளில் அரசியல் சூழல் எல்லாம் தெரிந்தவர். அவர் நன்கு ஆய்வு செய்யாமல் இந்த முடிவை எடுத்துக்க மாட்டார். அதான் அந்த முடிவை நான் வரவேற்கிறேன். இதில் வந்து பாரதிய ஜனதா ஐயா ஓபிஎஸ்க்கு பின்னாடி இருக்குது, முன்னாடி இருக்குதுங்கிறதெல்லாம் நான் வந்து அதெல்லாம் வந்து நான் ஏற்கலை. இருந்தால் அதை எதிர்க்க வேண்டியது அப்புறம், அது இருந்தால் அது அப்புறம். இப்போ வந்து அப்படி பார்த்தா ஐயா பின்னாடி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருக்குன்னா, அம்மையார் சசிகலா பின்னாடி ஐயா சுப்பிரமணிய சாமி இருக்கிறார். அவர் வேறு கட்சி இல்லை, அவரும் அதே கட்சி தான். இப்போ அதை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை, அது அப்புறம் பேச வேண்டியது. இப்போதைக்கு இப்போ வந்து நீங்கள் பார்க்குறீங்க, நாட்டில் ஒரு வெற்றிடத்தை பார்க்குறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் இல்லை, இப்போ தான் வந்திருக்கிறாரு. கோட்டையில் முதலமைச்சர் இல்லை, மாமன்றத்தில் மாநகர தந்தை இல்லை, உறுப்பினர் யாரும் இல்லை, கிராமத்துக்கு போனால் அங்கே ஊர் தலைவர் இல்லை. அப்போ எதுவுமே இல்லாத நிலையில் ஒரு ஆட்சி போய் கொண்டிருக்குங்கிறது ஒரு அசாத்திய சூழல் இருக்குது, ஒரு பதட்டமான சூழல் இருக்குது. இப்போ இந்த சண்டைகளில் தங்கை நந்தினியுடைய கொலை மறைக்கப்படுது, அது செய்தியாக போகல. தங்கை ஹர்ஷினியுடைய ஹாசினியுடைய கொலை மறைக்கப்படுது, பல நூற்றுக்கணக்கில் இறந்து போன வேளாண் பெருங்குடி மக்களினுடைய மரணம் மறைக்கப்படுது. ஏன்னா இந்த பிரச்சனையே முதன்மையாக நிற்கிது. அப்போ இதெல்லாம் இது ஒரு முற்று பெறணும்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ அதுக்கு வந்து விரைவில் ஆளுநர் ஒரு நல்ல முடிவை எடுப்பார்னு நான் நம்புகிறேன். இப்போ ஆனாலும் இப்போ இந்த நாட்டை யார் ஆள்வது அப்படிங்கிறத அது மக்களின் விருப்பம் அறிந்து தான் முடிவு செய்யணும். மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு உறுப்பினர் ஐயா ஓ பன்னீர்செல்வம். அந்த கட்சிக்காரங்க என்ன பார்க்குறாங்கன்னா, அம்மையார் ஜெயலலிதாவால் 2 முறை அடையாளம் காட்டப்பட்டவராக இருக்கிறார், 2 முறை. இப்போ நாம் என்ன இப்போ துரோகம் பண்ணிட்டாரு ஓ பன்னீர்செல்வம் அப்படின்னு சொல்கிறத ஸ்டாலின் அவர்களை பார்த்து அவர் சிரித்ததை சொல்கிறார். அப்படி எப்படி அது அது ஒரு பண்பாடான செயல். அது ஒரு சிரிக்கக்கூடாது எதிர்கட்சி தலைவரை பார்த்தோன்னா அது ஒரு மிகப்பெரிய பண்பாடற்ற செயலாக இருக்குது. அப்படி அதை ஒரு காரணமாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவரே கேட்குறாரு, நீங்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சியாக இருந்த திமுக மெட்ராஸில் சரக்கு எடுத்து விற்கிறதுக்கு பேசிட்டு வந்தது யாருன்னு கேட்குறாரு. அதுக்கு என்ன பதில் இருக்குது? உங்கள் திருமணமே ஐயா கலைஞர் அவர்கள் தாலி எடுத்து கொடுத்தா நடந்திருக்கு. அவர் எடுத்து கொடுத்த தாலியை கட்டிட்டு நீங்கள் அதை துரோகம்னு சொல்லக்கூடாது. அப்புறம் இன்னொரு செய்தி பார்த்தீங்கன்னா, துரோகம் என்பது அம்மையார் ஜெயலலிதா பன்னீர்செல்வத்தை தேர்வு செஞ்சு வைக்கிறாங்க. அவங்க திருப்பி வரும்போது பன்னீர்செல்வம் ஐயா இறங்க மாட்டேன்னு சொன்னார்னா அது துரோகம். இப்போ அவர் பதவியை இறங்கிட்டு தான் பேசுகிறாரு. அதனால் அது துரோகமாக நான் பார்க்கல. இப்போ நாடும் மக்களும் நல்லா இருக்கணும்னா இப்போ இருக்கிறதுல எது சரியாக இருக்குங்கிறத பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அதில் ஐயா ஓபிஎஸ் தொடர்வது சரியாக இருக்கும்னு நான் ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அப்படி பேசலை. இந்த நாட்டின் குடிமகன், ஒரு தமிழன், இந்த மண்ணின் மகன், அது யார் ஆட்சி மீதி இருக்கிற காலத்தில் தொடர்ந்தால் அது சரியாக இருக்குன்னு நம்ம நினச்சி சொல்கிறோம்.
இப்போ வாக்கெடுப்பு நடக்க வேணும்னு சொல்றாங்க.
ஆமாம், அந்த குழப்பமான சூழலில் வாக்கெடுப்பு தான் சரியானது. வாக்கெடுப்பு நடத்தினா இப்போ நம்ம என்ன கேட்குறோம், சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகுதியில் இல்லாமல் ஒரு தங்கும் விடுதியில் இருக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகளுக்கே கருத்து சுதந்திரம், வாக்களிக்க சுதந்திரம் இல்லை, சுதந்திரமாக வாக்களிக்க உரிமை இல்லைன்னா என்ன ஜனநாயகம் இருக்குது? உங்களை ஆதரிக்கிறாங்க, ஆதரிக்கிறவங்கள அடைச்சி வைக்க வேண்டிய தேவையில்லையே. நீங்கள் தான் என்னை ஆதரிக்கிறீங்களா, நான் நம்புகிறேன், அப்புறம் எதுக்கு உங்களை அடைச்சி வைக்கணும்? அது தேவையற்றதுன்னு நினைக்கிறேன். அப்படிங்கும்போது அது ஜனநாயக துரோகம் மாறிடுது. விடுங்க, சுதந்திரமாக உங்கள் ஆட்சி தொடரணும்னு நினச்சா அவங்க வாக்களிக்கட்டும், இல்லை அவர் தான் இருக்கட்டும்னு நினச்சா அவங்க வாக்களிக்கட்டும். எது மக்கள் முடிவோ அதை ஏற்போம், அவ்வளோதானே.